இன்னைக்கு நாம ஈரோட்டில் திண்டல் முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஈரோட்டில் இருந்து பெருந்துறை போகிற வழியில் எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் திண்டல் மலை இருக்குது. இந்த திண்டல் மலை உச்சியில் அறுபது மீட்டர் உயரத்தில் இந்த முருகன் கோயில் இருக்குது. திண்டல் முருகன் கோயில் வளாகத்துக்குள்ளேயே கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் போகிற சமயத்தில் அந்த கோயில் வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. ராஜகோபுரம் முழுசாவே கட்டிட்டாங்க. அதில் இன்னும் அந்த பெயிண்டிங் வேலைகள்லாம் பாக்கி இருக்குது. அதுக்கு பின்னாடி மெயின் கோயில் இருக்குது. இந்த முருகன் கோயிலோட மூலவர் குழந்தை வேலாயுத சாமி. இந்த கோயில் கிபி பதினாலாம் நூற்றாண்டு சமயங்கள்ல கட்டியிருக்காங்க. ஏன் ஏன் கோவம்? சரி வாங்கி கொடுக்குறேன். கோயில் முடிச்சுட்டு போகும்போது.
வர்ற கோவம் வந்தா கையை ரெண்டு இப்படி கட்ட ஆரம்பிச்சிருவேன். அப்புறம் இன்னும் இன்னொன்னு பாத்தீங்கன்னா உட்காந்துருவேன் அந்த இடத்துலயே குத்த வச்சு அப்படியே குத்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிக்க மாட்டேன்.
அப்படியா? வேற என்ன பண்ணுவ?
ஆனா எந்த இடத்துல மூளை முடிச்சு இருக்கோ அந்த இடத்துல தான் போய் உட்காருவேன்.
சரி சரி, மூலையில போய் உட்காந்துருவேன்.
ஆமா, கொஞ்ச நேரம் உட்கார மாட்டேன்.
சரி சரி.
ஏதாவது மூளை இருக்கான்னு தேடுறேன்.
எவருன்னு அம்மா உன்னை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துது?
மேல போலாமா?
சரி போலாம். அருணகிரிநாதரால பாடப்பட்ட நூத்தி எழுவத்தி எட்டு தலங்கள்ல இதுவும் ஒண்ணு.
ஏங்க எங்க மூணு பேருக்கு போட்டி வச்சுப்பான், யாரு சீக்கிரமா வேகமா ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ சரி சரி.
ஆனா எங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. வெளியில வெளியில கூப்பிட்டு சந்தோஷத்துல ஆடுறாங்க ரெண்டு பேரும். ஈவினிங் மட்டும் தானே கூப்பிட்டு வர முடியும், டெய்லியா கூப்பிட்டு வர முடியும்?
ஆமா, டெய்லி ஸ்கூல் இருக்கும்ல.
ஸ்கூல் இருக்குல்ல.
மலையேறுற பாதையில இடும்பன் கோயில் ஒன்று இருக்கு. இந்த கோயிலுக்கு பக்கத்துல இருக்க பூந்துறை நாட்டுல ஒரு காலத்துல பெரிய பஞ்சம் வந்தது. அதனால அந்த ஊர் மக்கள் எல்லாம் இங்க உள்ள இடும்பன்ட்ட வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் மழை பெஞ்சு வளங்கள்லாம் பெருக ஆரம்பிச்சது. இங்க இருக்க இடும்பன்ட்ட வேண்டிக்கிட்டாவே இந்த இடும்பன் வழியா முருகனோட அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இங்கே கிருத்திகை, அமாவாசை, சஷ்டி ஆகிய நாட்கள்ல உற்சவங்கள் நடைபெறுது. கோயிலுக்கு வெளியில இருக்கும்போது மனசுல பல பிரச்சனைகள், வீட்டில் உள்ள பிரச்சனைகள் அது இதுன்னு மனசுக்கு வந்தாலும் கோயிலுக்கு உள்ள வரும்போது மனசு ஒருநிலைப்படுது. கவனம் சிதறதில்லை, ஒரு வித்தியாசம் தெரியுது. நீங்கள் பக்கத்தில் வர முடிஞ்சவங்க வாங்க, அந்த டிஃப்ரெண்ட்டு உங்களுக்கு தெரியும்.
வெள்ளி செவ்வாய் தினங்களில் எலுமிச்சை பழத்தை வாங்கி மூலவன் முன்னாடி வச்சு எடுத்து வீட்டுக்கு கொண்டு போனால் நினச்ச காரியங்கள் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இப்போ நம்ம பார்க்குறது கோயிலோட பின்பக்க பாதை. மலை உச்சி வரைக்கும் கோயிலுக்கு பக்கத்தில் வரைக்கும் கார் பைக்கில் நம்ம வர முடியும். முடியாதவங்க இவ்வளோ தூரம் வந்து கொஞ்சம் பக்கத்தில் ஏறி வர முடியும். இது வந்து கோயிலோட கல்யாண மண்டபம். இது என்ன வரணும் சொல்லு?
என்னப்பா என்னப்பா
டோரா பூச்சி பாலமா? ஓ, டோரா பூச்சியில் இந்த பாலம் வருமா? உனக்கு தெரியுமா?
இந்த பாலத்துல போனா அவங்க வீட்டுல டோரா வீட்டுல இறங்கிடலாமா?
ஓ, இந்த இந்த பாலத்து வழியா போனா அந்த பக்கம் டோரா பூச்சி வீடு இருக்குமா?
இதான் அந்த புக் எடுக்கல.
ஆமா, அது டோரா பூச்சி வீடா? கேட்டை பூட்டிட்டாங்களே வரனே, கேட்டை பூட்டி வச்சிருக்காங்களே, போக முடியாது. என்ன அது? ஆ சரி, ஓட்டை இருக்கா? அதுக்குள்ளதான் டோரா பூச்சி இருக்கு. சரி வாங்க போ.
ரோஸ் குடுவேன்னு தரமாட்டேன். ரோஸ்ல இருங்க.
அதே நாள் கொழுந்தியா மகளோட பிறந்த நாளும் வீட்டில் கொண்டாடணும். இந்த சின்ன பிள்ளைங்க எல்லாருக்குமே அந்த கேக்கு மேலே இருக்க அந்த ரெண்டு ரோஸ் யாருக்கு வேணும் அப்படிங்கிறதுல போட்டி. இந்த கேக்கு க்ரீமு இதெல்லாம் வயிற்றுக்கு கெடுதல் தான், இருந்தாலும் எல்லாருமே ஒத்து வரணுமே. இதுக்கு குழந்தைங்களும் ஒத்து வர மாட்டாங்க, வீட்டில் உள்ளவங்களும் ஒத்து வர மாட்டாங்க. வேறு வழி இல்லாமல் நம்ம கொண்டாடுறோம் அவங்க சந்தோஷத்துக்காக. என்னைக்காவது ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி சரி ஓகேன்னு கேக்கு வெட்டி கொண்டாடியாச்சு.
எனக்கு இந்த ரோஸ் வேணும். பண்ணாட பண்ணாட எனக்கு இந்த இந்த ரோஸ், எனக்கு இந்த ரோஸ். இந்த மாதிரி
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
வேணும் எனக்கு.